திருக்குறளைப் போல ஒரு பொருளும் இல்லை மூவாத சிலம்பின்றேல் கூத்தும் இல்லை தப்பாத புறமின்றேல் வீரமில்லை தளிர் போலும் அகமல்லால் காதல் இல்லை எப்போதும் தமிழ்மொழி போல் ஒரு மொழியே இல்லை எப்போதும் தமிழ்மொழி போல் ஒரு மொழியே இல்லை இருக்கிறதென்பான் தாய் பெண்ணே இல்லை இருக்கிறதென்பான் தாய் பெண்ணே இல்லை தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தான் தாயன்று மாண்டு போனால் தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாயன்று மாண்டு போனால் தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தளனிலே வெந்து போனான் தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தளனிலே வெந்து போனான் உன் பெற்று உயிர் கொடுத்த இறைவனும் உன் பெற்று உயிர் கொடுத்த இறைவனும் உயரத்தில் நின்று கொண்டான் உயரத்தில் நின்று கொண்டான் உதிரத்தின் அணுவிலே தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றால் உதிரத்தின் அணுவிலே தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றால் வான் பெற்ற பேருபோல் யான் தமிழிலே வாழ்கின்றேன் வண்ணமயிலே போல் யான் பெற்ற தமிழிலே வாழ்கின்றேன் வண்ணமையிலே